صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளித் தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே.
பசியே காணா வாழ்வினிலே பசியே உணர்த்திடும் ரமலானே.
பசியை காணா வாழ்வினிலே பசியை உணர்த்திடும் ரமலானே.
என்றும் ரையான் சுவனத்திலே நம்மை சேர்த்திடும் ரமலானே.
என்றும் ரையான் சுவனத்திலே நன்மை சேர்த்திடும் ரமலானே. நன்மை புரிய உடல் நலத்தை நலமாயாக்கிடுவாய். நன்மை புரிய உடல் நலத்தை நலமாயாக்கிடுவாய். புண்ணியமான ரமலானை உணர்ந்திட செய்திடுவாய். ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. பள்ளிகள் தோறும் வணக்கத்திலே குர்ஆன் ஓதும் ஓசையிலே, தொழுகா நபரும் தொழுகையிலே, கண்கள் விழிக்கும் இரவினிலே, பாவம் அறியா பாலகனாய் பாவிகள் யாவும் மாறிடவே, பலம் பெறவே நலம் பெறவே ரமலான் மாதம் வந்ததுமே நன்மைகளை நாம் பெறவே இணையே இல்லா மாதம் ரமலானே. மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான். ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே.
என்றென்றும் தினம் பாவத்திலே பாவிகள் தேடும் பலனதிலே.
என்றென்றும் தினம் பாவத்திலே பாவிகள் தேடும் பலனதிலே.
நோன்பை நோற்ற தூக்கத்திலே அடைவோம் அதனின் நன்மைகளே.
நோன்பை நோற்ற தூக்கத்திலே அடைவோம் அதனின் நன்மைகளே.
பத்ரின் களமே இடம் பிடிக்க சரித்திர மாதமிதே.
பத்ரின் களமே இடம் பிடித்த சரித்திர மாதமிதே.
இறைமறை குர்ஆன் இறங்கியதும் ரமலான் மாதம் இதே. ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவில்
இரவெல்லாம் வரும் விழித்திடும் மாதம்
ரமலானே ரமலானே.
உணவும் உடையும் பகிர்ந்திடும் மாதம்
ரமலானே ரமலானே.
வானவ கூட்டம் வலம் வரும் மாதம்
ரமலானே ரமலானே.
இப்லீஸ் கூட்டத்தில் விலகிடும் மாதம் ரமலானே
ரமலானே. கதிரவன் கரையும் இஃப்தார் நேரம் ரமலானில். கதிரவன் கரையும் இஃப்தார் நேரம் ரமலானில். ஏந்தும் கைகள் விளங்கிடும் இந்த ரமலானில் ரமலானில். ஏந்தும் கைகள் விளங்கிடும் இந்த ரமலானில்.
இறைவா
மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான்.
ரமலான்
மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. பிறையை காணும் வானத்திலே இறையோன் இறங்கிடும் நேரத்திலே. பிறையை காணும் வானத்திலே இறையோன் இறங்கிடும் நேரத்திலே. ஏங்கும் அடியான் அழைப்பினிலே பதிதாய் மாறிடும் ரமலானே. ஏங்கும் அடியான் அழைப்பினிலே பதிதாய் மாறிடும் ரமலானே. மாண்பாய் வல்லோன் நாற்பமதை நிறைவேற்றும் மாதமிதே. மாண்பாய் வல்லோன் நாற்பமதை நிறைவேற்றும் மாதமிதே. மறைத்தரும் வழியில் வாழ்விதனை மாற்றிடும் மாதமிதே. ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே.
ரமலான் மாதம் பிரியும் தருணம் நரமோ அதனை மறக்கிறதே. ஏங்கும் மனதில் ஏக்கமு தீர்க்க நீதாய் மாறியதே. இது பெருநாள் இன்பு பரிசாய் நீயா நோம்பாய் கிடைத்திடுதே. இறையோன் தந்திடும் இன்பு பரிசை ரமலான் தந்திடுதே.
இறைவா என் நோன்பை ஏற்றிடுவாய், இறைவா என் கூலி நீயாகுவாய், இறைவா மறுமையில் சுவனம் புகழ்ந்திடுவாய்.
மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான், மர்ஹபா ஷஹ்ரே ரமலான். ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. பத்ரு போரில் நபி தோழர்கள் நோன்போற்ற நிலையில் சாய்ந்தார்களே. பொன்னான நபியும் உடனிருக்கவே உன்னத ரமலானை அடைந்தார்களே. மதமாயிரத்தின் மாமகிமையினை தந்ததே லைலத்துல் கத்ரிலே. ரமலான் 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 செல்லும் தருணமதே, மனமேங்கும் சமயமதே. ரமலான் செல்லும் தருணமதே, மனமேங்கும் சமயமதே.
மகிழ்வாய் மனதை நிப்பிடவே பெருநாள் காலை உதிர்ந்திடவே.
மகிழ்வாய் மனதை நிரப்பிடவே பெருநாள் காலை உதித்ததுவே. புத்தாடை அணிந்து காலையிலே நறுமணம் பூசிடுவோம். புத்தாடை அணிந்து காலையிலே நறுமணம் பூசிடுவோம். இறைமறை குர்ஆன் இறங்கியதும் ரமலான் மாதம் இதே. ரமலான் மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. அனுதினமும் அருள் தருமே, வான்மறையும் வழிகாட்டிடுமே, இறையச்சத்தை நிரப்பிடவே பாய்மன பலம்பெறும் கமத்துவ மாதம் இதே. ரமலான் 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 மாதம் வந்ததுமே நன்மை அள்ளி தந்திடுமே, இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே. இரவும் பகலாய் மாறிடுமே, இறையின் அருளை தேடிடுமே.